Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த காலேஜில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான வீடியோ வந்து சொல்லி ஆகணும். அது என்ன கண்டென்ட் அப்படின்றத வந்து உடனே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மே ஆறாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதாவது கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் எப்படி வந்து அப்ளிகேஷன் வந்து போடுறது அப்படின்ட்டு நம்ம சேனல்லே வந்து வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதாவது அப்ளை பண்ணுறதுக்கு மே ஆறாம் தேதி ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா, இருபதாம் தேதி முடிகிற மாதிரி வந்து டைம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ இருபத்தி நாலாம் தேதி வரை டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி நாலு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதற்கான வெப்சைட் பார்த்திங்கன்னா Tngasa டாட் இன் அப்படின்ட்டு தான். அந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா, அது மட்டும் இல்லாமல் இதற்கு வந்து கவுன்சிலிங்லாம் எப்போ வரும், ஃபஸ்ட் கவுன்சிலிங், செகண்ட் கவுன்சிலிங் எல்லா டீட்டெயிலுமே நம்ம சேனலில் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருந்தோம். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா, அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு வந்து அவங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் போடுறதுக்கு டூ ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு. மற்றவங்களுக்கு you are, PC, எம்பிசிலலாம் வரவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ். ஓகேவா, அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதை டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க மே இருபத்தி நாலாம் தேதி வரலாம். அதனால் விண்ணப்பிக்காதவங்களாம் தயவு செஞ்சு விண்ணப்பிங்க. நிறைய பேர் வந்து நிறைய கோர்ஸுக்கு வந்து ட்ரை பண்ணுவீங்க, கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக. இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கெல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அடுத்து கவுன்சிலிங் வீடியோ எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.